ും കൊസാമ്പ്ര ഈ കോളം ആണ് പറയ് മുഖറും പാങ്ങരയും ദർഫക്കാനും കൊണ്ടോരേ മംഗറും കോമൽ ടൗൺ കോമൽ നോട്ടം ഇരാ മുളയക്കരെ സംബവും പുതുക്കലും പുതുകോളം ഇരാ മക്കവാനിൽ തച്ചോണോക്കി ചെറിയയിരിക്കനേ മനോഹരമായ പഞ്ചായത്തിൽ നാരായമായ ഫൈനൽ ഇറെ തുളിയാന തുള ദസ്തറ്റി ഉറ തേടി കളകളമലനെ ശരിക്കുന്നു പോരാട്ടം പോരാട്ടം കൈവക്കല്ല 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 കാക്കൂ കാണികൾ സൈഡാ வெட்டி கரி கோட்டலான் மாஞ்சோடில இருந்து வருவான் கைக்கடுத்த மல்லையார் பரதேயர்கள் பேதிகுவான் புதிராசுசன்மார் கடியான் கொள்ளும் தங்கடில்லேடு அடைப்பாயிரின் பாறங்களை பதநாத்த பரதேயங்களை கோர்த்தங்கி எழற்பனய மலைய தேர்ந்துவான் விஜய சிம்மாசனம் கேரதுவான் அர்ஹையும் தலையமுரை ஜின்டத்தவ தம்பமே மல்லையாரே യും <laughs> மாசி ஏரியா ஃபைனல் தனது சாட்டவத்தை கரங்களை செலி. வாருங்கள் आवेशத்துடன் நின்று போர் களத்தில் காற்றெமிடு கருதுまい. ஆல்மாதங்கள் உரிமையில் சத்திரனாரில் கோர்தெர்ந்த முன்னத்தில் சிங்கம் கர்ஜனதோடு ஆதிவெலிந்து வருன. 1000 பேரே சொந்தங்களுக்கு நரம்பகுறுவான், வெற்றெடுத்து பண்கெடுத்து சொந்தமாகிய ஒரு பிரளவமே பிரசிட்டனாய். பச்சையிட்ட இறையென்ற வனப்பை போராட்டம். ஆயக கர்ணத்தில் சுதேகம்

Yeah, yeah. اور جنگاں کے خطوں سے لو اور ہندوستان کی سلطنتیں کل کرنے کے لیے پورے سمجاتی سلطنتیں جوکھن بڑھیت کے کرنے کے لیے تیار ہو گئی 20 واسنوں میں ایک خاصی کارمنڈ جنم کرائے بدل رہا مطلب بھارت کی سلطنتیں سلطنت کے پیرہٹ پر کٹ کے پورا جلنے جو ہے ஆரடி ஆரடி நீடு ஜிங்கானா ஜிங்கானா ீடு